தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் மயன் ராம் பிரணவ். சென்ற பதிவில் வாஸ்து என்றால் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இரண்டாவது மனையடி சாஸ்திரம், மனையடினா என்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். அதுக்கடுத்து வாஸ்து எப்படி செயல்படுகிறது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இப்போ அடுத்த பதிவாக மனை, அதாவது ஒரு இடம் வாங்க போகிறீங்க, அந்த காலி இடம் எந்த மாதிரி என்னென்ன விஷயங்களை வச்சுருக்குங்கிறத பற்றி பார்ப்போம். மனையில் சதுர மனை இருக்குது, செவ்வக மனை இருக்குது, நீள் சதுர மனை இருக்குது. அதே மாதிரி அதனோட கோணங்கள் மாறி மாறி இருக்கும். எல்லா மனைகளுமே 90 டிகிரி இருக்காது. ஒரு மனை 90 டிகிரி இல்லைனாலே அது பிரச்சனை தான். நாலு பக்கம் மூளை மட்டம் 90 டிகிரி இருக்கும்போது அந்த மனை ஓரளவு பரவாயில்லாத மனை அது. அதே டயத்தில் அது கோணங்கள் விரிஞ்சிருக்கு. இப்போ வாயு மூலை அகலமாக இருக்குது, நார்த் ஈஸ்ட் கம்மியாக இருக்குது அப்படிங்கும்போது அந்த மனை அதுக்குள்ளே வேலையில் அது பண்ணும். நீங்கள் வாஸ்து எப்படி வீட்டுக்குள்ளே உள்ள கட்டமைப்பு எப்படி பர்ஃபெக்டாக இருக்கணுமோ அதே மாதிரி அந்த மனையோட 4 கார்னரும் பெரிய லெவலில் வேலை செய்யும். அது காம்பவுண்டுக்கும் பொருந்தும், வீட்டுக்கும் பொருந்தும். ஃபஸ்ட்டு மனையை பார்க்கறதுக்கு முன்னாடி பூமியோட வாட்டம் எப்படிங்கிறத முதல்ல பர்ஃபெக்டாக பார்க்கணும். ஒரு இடம் வாங்க போகிறீங்கன்னா அந்த பூமியோட வாட்டம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத அவசியம் கண்டிப்பாக பார்க்கணும். இப்போ உங்களுக்கு பூமியோட வாட்டம் வடக்கு சரிவாக இருந்தால் அந்த மனை இருக்கிறதுலே சிறந்த மனை. அந்த மனையை நீங்கள் எந்த வாஸ்து கன்சல்ட்டையும் கூப்பிட்டு பார்க்க வேண்டியதில்லை, நீங்களே அந்த மனையை தேர்ந்தெடுத்துடலாம். அப்புறம் கோணங்கள் கூட குறைச்சிருந்தால் அதை நம்ம சரி பண்ணிக்கலாம். இப்போ கிழக்கு வாட்டமான பூமியாக இருக்குது, உங்கள் வீட்டுக்கு பின்னாடி மேடாகிக்கிட்டே போகுது. இப்போ சப்போஸ் கிழக்கு பார்த்த ஒரு மனைங்கும்போது மேற்கில் மேடாகிக்கிட்டே போகுது, கிழக்கு பள்ளமாக போகுதுனாலே அந்த மனையில் பர்ஃபெக்டாக இருக்குமானா இருக்காது. ஏன்னா எப்போ கிழக்கு வாட்டமாக போகுதோ அப்பொழுது கிழக்கு திசையில் 3 திசைகள் இருக்குது. வடகிழக்கு இருக்குது, அந்த திசையோட மையம் கிழக்கு இருக்குது. அதே இது ரைட் சைடில் தென்கிழக்கு இருக்குது. இந்த தென்கிழக்கு எப்போதுமே பள்ளம் வரக்கூடாது. அதுக்கு தென்கிழக்குக்கு நம்ம கம்பாரிசன் எதுனா நம்ம வாயு மூலையை பார்ப்போம், வடமேற்கை பார்ப்போம். இப்போ வடமேற்கு மேடாயிருச்சு, தென்கிழக்கு மூலை பள்ளமாக இருக்கனாலே அது ஹெல்த்து சம்மந்தமான, ஆரோக்கியம் சம்மந்தமான விஷயங்களை கண்டிப்பாக கொடுக்கும் அது. இப்போ கிழக்கில் காலி இடம் சொல்கிறதே பெரிய தவறு. மேற்கில் எவ்வளோ காலி இடம் விடுறோமோ அதே காலி இடம் தான் நம்ம அந்த கிழக்கு பகுதியிலே விடணும். ஏன்னா ஒவ்வொரு பக்கத்துலேயும் மூணு மூணு திசைகள் இருக்குது. இப்போ வடகிழக்கு, கிழக்கு, தென்கிழக்கு. அதேமாதிரி வடக்கு பக்கம் பார்த்திங்கன்னா வடகிழக்கு, வடக்கு, வடமேற்கு, இந்த 3 திசைகள் இருக்குது. இப்போ ஒன்றுக்கு ஒன்று கம்பேரிசனில் தான் அது விளைஞ்சிட்ருக்கு. நம்ம அப்படி தான் பார்க்கணும். இப்போ கிழக்கு வாட்டமான மனைங்கும்போது அதை வந்து கொஞ்சம் பார்த்து வாங்கணும். அது கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி நம்ம நல்லா வாஸ்து கன்சல்டண்ட்டை வச்சு தான் நீங்கள் அதை வாங்கணும். அதுக்கடுத்து வந்து தெற்கு வாட்டமான மனை. தெற்கு வாட்டமான மனை வாங்காமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா எப்போ உங்களுக்கு வடக்கு உயர்ந்து தெற்கு வாட்டம் ஆயிடுச்சோ அப்போவே உங்கள்கிட்ட எல்லாமே கையிலேருந்து போயிடும். அது சொத்தாக இருந்தாலும் சரி, தங்கமாக இருந்தாலும் சரி, பணமாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் நம்ம கையை விட்டு போயிடும். ஒரு இன்னைக்கு இருந்தாலும் இன்றைக்கி இல்லாட்டாலும் நாளைக்கு வரும், என்றைக்கு ஒரு நாள் நம்ம கையிலேருந்து எல்லாமே போயிடும். ஏன்னா அவங்களுக்கு தெற்கு வந்து சர்க்கியூட் எனர்ஜி வந்து கடந்து போகிற பாதை. அந்த இடத்துல வந்து எப்போதுமே மேடாக தான் இருக்கணும். அது பள்ளமாக இருந்துச்சுன்னா நம்ம கையில் எதுவுமே இருக்காது, எல்லாமே நம்ம கையிலேருந்து போயிடும் உங்களுக்கு. அதுதான் இப்போ அதே மாதிரி மேற்கு, இப்போ மேற்கு வாட்டமான மனை, இப்போ கிழக்கு மேடாகி மேற்கு பள்ளமாக இருந்துச்சுன்னா அந்த இடத்துல ஆண்களோட செயல்திறன் வந்து கம்மியாயிரும். ஏன்னா கிழக்கு மேற்கு ஆண்களுக்கு உள்ள பகுதி. கிழக்கு வந்து ஆண்களோட வயிறு, மேற்கு வந்து ஆண்களோட முதுகு. அப்போ மேற்கு பள்ளமானாலே அந்த ஆண்கள் செயலற்ற ஆண்களாகிடுவாங்க. செயலற்ற ஆண்களாகிடுவாங்க. தொழில் தான் கிழக்கு மேற்கு தொழிலுக்கான இடம். அப்படி மேற்கு பள்ளமாகும்போது தொழில் ஃபேவரலாக இருக்காது. அப்படி தொழில் இருந்துச்சுன்னா குடும்ப ரீதியாக உறுப்பினர்கள் யாரும் இருக்க மாட்டாங்க. பணம் வரும், ஆனால் குடும்ப ரீதியாக உறவுகள் ரீதியாக பெரிய தொல்லைகள் தொந்தரவுகள் இருக்கும். கணவன் மனைவி ரிலேஷன்ஷிப்பில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். அப்போ எப்போதுமே நீங்கள் மேற்கு வாட்டமான மனையை கண்டிப்பாக வாங்கவே கூடாது. நீங்கள் மனை பிளாட்டாக இருந்தால் ஒரு பிரச்சனையும் கிடையாது. இப்போ 4 பக்கம் ஒரே சமதளமாக இருக்குது, உங்களுக்கு கிழக்கில், மேற்கில், தெற்கில், வடக்கில் 4 திசையும் பூமியோட தளங்கிறது மட்டமாக இருக்குன்னா ஒரு பிரச்சனையும் கிடையாது. அது தாராளமாக வாங்கிக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஆப்ஷன் எதுனா உங்களுக்கு வடக்கு வாட்டமான மனை சிறந்த மனை. இப்போ நீங்கள் மனை வாங்கிட்டீங்க, அதுக்கப்புறம் வந்து ரெண்டாவது விஷயங்கள் என்ன பார்க்கணும்னா நம்ம வந்து சுற்றி உள்ள காலி இடங்களை அதிக அவசியம் பார்க்கணும். நீங்கள் ஒரு இடம் வாங்கிட்டீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு தெற்கில் என்ன இருக்குது, மேற்கில் என்ன இருக்குங்கிறத அவசியம் பார்க்கணும்.
மனையிலே சிறந்த மனை எதுனா தெற்குலேயும் மேற்குலேயும் வந்து ஏதாவது பில்டிங்கோ இல்லை ஏதோ மலையோ இல்லை உயரமான பகுதிகளோ இல்லை வெயிட்டான மரங்களோ ஏதோ ஒரு விஷயங்கள் தெற்கு மேற்கில் இருந்துச்சுன்னா அது வந்து ஒரு பாதுகாப்பு. பாதுகாப்புனா நம்மளோட ஆரோக்கியத்துக்கும் பாதுகாப்பு, செல்வத்துக்கும் பாதுகாப்பு, எல்லா விஷயங்களையும் அது கொடுக்கும். அதனால் நீங்கள் ரெண்டாவது வந்து ஒரு மனை வாங்கிட்டீங்கன்னா மனையை சுற்றி என்ன இருக்குங்கிறத முதல் விஷயம் பார்க்கணும். இப்போ தெற்கில் வந்து ஒரு ரோடு போகுது அப்படின்னா கொஞ்சம் பார்த்து வாங்கணும். நீங்களாக எதையும் முடிவு பண்ணி வாங்கக்கூடாது. சிறந்த வாஸ்து கன்சல்டன்ட் துணையோடு தான் நீங்கள் அதை வாங்கணும். ஏன்னா தெற்கில் ரோடு வளர்ந்துட்டு போய்கிட்டே இருக்கனாலே இப்போ வடக்கு சைடில் வீடு வந்துருச்சு, ஆனால் தெற்கில் ரோடு பெரிய ரோடு போய்கிட்டே இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி காலி இடங்கள் இருக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு பூமியோட வாட்டம் மேடு பள்ளங்கிறது ஃபஸ்ட்டு ஆப்ஷன் வேலை செய்யும். ரெண்டாவது காலி இடங்கள், எந்த பக்கம் காலி இடம் ஜாஸ்தியாக இருக்கணும், எந்த பக்கம் கம்மியாக இருக்குங்கிறத அதை முதல்ல அவசியம் பார்க்கணும். அதே மாதிரி மேற்கில் வந்து காலி இடங்கள் அதிகமாக இருந்தாலும் அந்த மனையை நம்ம பார்த்து வாங்கணும். ஏன்னா கிழக்கில் வீடு வந்துருச்சு, மேற்கில் பார்த்தா காலி இடம் நிறையா இருக்குது, நம்ம வீட்டு பக்கத்தில் எதுவுமே வீடு இல்லை அப்படிங்கும்போது அந்த மனையை வந்து யோசனை பண்ணி சிறந்த வாஸ்து கன்சல்டன்ட் துணையோடு தான் நீங்கள் வாங்கணும். ஏன்னா இது வந்து அந்த மனைங்கிறது மனித உடல், மனசு. இப்போ அந்த மனை எப்படி காலி இடங்கள் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களோட மனநிலை இருக்கும். இப்போ உங்களுக்கு தெற்கு மேற்கு ஸ்ட்ராங் ஆகிட்டாலே உயரமான மலைகள் இருந்து பக்கத்தில் பில்டிங் வந்துட்டாலே அந்த ஆண்கள் வந்து ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, அத்தாரிட்டியாக இருப்பாங்க, பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா அவங்களோட மனதளவில் பெரிய லெவலில் பாதிப்புகள் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் ஒரு மனை வாங்கிட்டீங்கன்னா வாங்கிறதுக்கு முன்னாடி அந்த மனையை சுற்றி என்னென்ன இருக்குங்கிறத முதல் விஷயம் பார்க்கணும். இதுதான் வாஸ்துல வந்து நாலாவது பாடம். வேறு எதுவும் வாஸ்து சம்மந்தமான உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் தாராளமாக கேளுங்க, வாட்ஸ்அப்பில் கேளுங்க. உங்களோட கேள்விக்கு நான் அவசியம் பதில் தரேன். WhatsApp number 7373311119. தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. வணக்கம், வாழ்க வளமுடன்.